Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடலை மிட்டாய் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கடாயில் சேர்த்துட்டு வறுத்துக்க போகிறேன். இது வந்து வறுத்த நிலக்கடலை தான், அதனால லைட்டாக மட்டும் வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுக்காத நிலக்கடலையை சேர்த்தா நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ கடலையில் உள்ள தோல் எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். இந்த மாதிரி தோல் எல்லாமே எடுத்துட்டு நல்லா உடச்சி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் கடலைக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு காய்ச்சிக்க போகிறோம். ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்க போகிறேன். வெல்லத்தில் வந்து தூசி இருக்கும், அதனால் இந்த மாதிரி நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். தூசி இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் நம்ம வந்து வெல்லத்தை காய்ச்சிக்க போகிறோம். நமக்கு வந்து கடலை மிட்டாய்க்கு வந்து பாகுபதம் வேணும், அதனால நல்லா காய்ச்சிக்கிறேன். வெல்லம் காய்ச்சும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு காய்ச்சிக்கோங்க. சில நேரம் வெல்லம் வந்து கரிஞ்சிரும். இப்போ வந்து நம்ம வந்து பாகுபதம் செக் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து வெல்லத்தை ஊற்றிட்டு நம்ம பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நமக்கு வந்து கரையுது. இது வந்து கரெக்டான பதம் இல்லை, இன்னுமே நம்ம வந்து வெல்லத்தை காய்ச்சிக்கணும். இப்போ மறுபடியும் நான் வந்து பாகுபதம் செக் பண்ணிக்கிறேன். இப்போ வெல்லம் வந்து நமக்கு வந்து கையில் எடுக்க வருது, ஆனால் வெல்லம் உடையலை. நமக்கு வந்து வெல்லம் வந்து உடையிற பதம் வரணும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து கடலை மிட்டாய் வந்து நல்லா கிளாஸியாக இருக்கும். இப்போ வெல்லத்தை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா காய்ச்சிக்கிறேன். அடுத்து இப்போ வந்து மூணாவது தடவையாக பாகுபதம் செக் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து வெல்லம் வந்து உடையுது. இதுதான் கரெக்டான பதம். நம்ம உடைக்கும் போது வெல்லம் வந்து உடையணும். வெல்லத்தை வந்து தண்ணியில் போட்டாலும் நமக்கு வந்து சவுண்டும் வரணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ நமக்கு கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ வந்து கடலையை சேர்த்துக்கிறேன்.
இப்போ கடலை சேர்த்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். கடலை சேர்த்ததும் ரொம்ப நேரம் கிண்ட வேண்டியதில்லை. நமக்கு வெல்லமும் கடலையும் ஒன்றா சேர்ந்தா மட்டும் போதும். இப்போ வெல்லமும் கடலையும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொட்டிக்கிறேன். பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் வந்து தட்டில் வந்து நெய் தடவிட்டு அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நல்லா தேய்ச்சிக்க போகிறேன். சப்பாத்தி கட்டை இருந்தால் அதுலேயும் நெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ கத்தி வச்சு கட் பண்ணிக்கிறேன். கத்தியில் வந்து லைட்டாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கடலை மிட்டாய் வந்து சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கடலை மிட்டாய் வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து உடச்சி எடுத்துடலாம். இப்போ கடலை மிட்டாய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம உடச்சி எடுத்துடலாம். ஆறுறதுக்கு முன்னாடி உடச்சோமாக்கும் நமக்கு உடைக்க வராது. நல்லா ஆறின பிறகு உடச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கடலை மிட்டாய் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.